எடப்பாடி டிடிவி ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
டிடிவியை ஏத்துக்கிட்டார். காரணம் என்னன்னா, அவர் அதிமுக இருந்துட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாம வெளியே போய் கட்சி ஆரம்பிச்சு இருந்துட்டார். அவர் ஒரு கட்சியை கொண்டாண்டாரு.
ம்.
நீங்க அவர் பிஜேபியோட கூட்டணியா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ கொடுத்துடலாம், அவர் ஒரு சின்னத்துல நின்றுட்டு போயிடுவார்.
ம். ம்.
ஆனால் கட்சிக்குள்ள இருந்துகிட்டு எதிரான செயல்களை செய்துகிட்டு இருந்த ஓபிஎஸும் சசிகலாவையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பிஜேபிட்ட தெளிவா சொல்லிட்டாரு அப்படிங்கிறத நம்மளுக்கு கிடைச்ச தகவல்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, சசிகலா வந்து பொதுச்செயலாளர் வழக்கு என்ன போட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் தொடர்ந்து வழக்கு நம்ம நிறைய பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
தேர்தல் கமிஷன்ல ஆரம்பிச்சு ரெட்டலையை வந்து முடக்கிறது என்னென்ன ஏற்பாடோ பண்ணாரு. ஸோ அவங்க 2 பேரையும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
டிடிவி அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார், அவர் ஒரு கொள்கையை வச்சிருக்காரு, அவர் ஒரு சின்னமும் இருக்கு அவர்கிட்ட.
ம். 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 ம்.
ஸோ அவர் ஒரு கூட்டணி கட்சியை அவரை வேணா வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இறங்கியிருக்கிறார் எடப்பாடின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்.